இன்றைய நிகழ்ச்சிக்காக நாம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டம் மங்கலம் கிராமத்தில் இருக்கக்கூடிய போர் மன்னர் லிங்கேஸ்வரர் மற்றும் நல்லாத்தூர் அம்மன் திருக்கோயிலில் தாங்க நாம இப்போ இங்கே இருக்கோம். வாங்க லிங்கேஸ்வரரையும் நல்லாத்தூர் அம்மனையும் தரிசித்துட்டு வரலாம். போர் மன்னர் லிங்கேஸ்வரர் மற்றும் நல்லாத்தூர் அம்மன் திருக்கோயிலை பொறுத்த வரைக்குமே நல்லாத்தூர் அம்மனுக்கு மட்டும்தான் அபிஷேகங்களும் ஆராதனையும் நடக்கும். அதை பார்த்துட்டு அதே மாதிரி லிங்கேஸ்வரருக்கு நடக்கக்கூடிய பூஜைகளையும் பார்த்துட்டு வரலாம் வாங்க. கிமு 35ஆம் நூற்றாண்டு முதல் 15ஆம் நூற்றாண்டு வரைக்கும் தான் பெண் தெய்வ வழிபாடு தொடங்குனதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தொல்காப்பியத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கொற்றவைன்னு சொல்லப்படுற வன தேவதையை தான் நம்ம வந்து பெண் தெய்வமாக வழிபட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் காளியம்மன், மாரியம்மன், நல்லாத்தூர் அம்மன் இப்படி சொல்லிட்டு பல தெய்வங்களை வந்து நம்ம வழிபட்டுட்டு வரோம். ஒவ்வொரு தெய்வத்துக்குமே ஒரு தனியான வரலாறு இருக்கு. ஒவ்வொரு வரலாறுமே ஒவ்வொரு கதைகளை கொண்டு இருக்கும். எல்லாமே கதைகளுமே சிறப்பு வாய்ந்ததாக தான் இருக்கும். போர் மன்னர் லிங்கேஸ்வரரை பொறுத்த வரைக்குமே அவருடைய தலையில 3 லிங்கங்கள் இருக்கும். பாண்டவர்களுக்கு போர் தளபதியா நின்று அந்த போரையே அவர் ஜெயிச்சு கொடுத்திருக்காரு. போர் மன்னர் லிங்கேஸ்வரர் நம்ம முதல்ல வழிபடணும்னா நல்லாத்தூர் அம்மனை வழிபடணும். நல்லாத்தூர் அம்மனுக்கு ஏன் இந்த பேர் வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, நல்லாத்தூர்னு சொல்லப்படுற ஒரு ஊர்ல இருந்து இந்த அம்மன் வந்ததா சொல்லப்படுது. இந்த கோயிலோட முக்கியமான சிறப்பு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, குழந்தை வரம் இல்லாதவங்க வந்து இந்த கோயிலில் நடக்கக்கூடிய திருவிழா அப்போ உணவு வாங்கி சாப்பிட்டா அவங்களுக்கு வந்து குழந்தை வரம் கிடைக்கதா சொல்லப்படுது. அந்த உணவு கூட நம்ம எப்படி சாப்பிடணும்னா கைப்படாம மடியில வாங்கி சாப்பிடணும்.
பாண்டவரின் பகைவர விரட்டிடவே வராரு. ஊரை சுத்தும் காத்து கருப்ப ஓட்டிடவே வராரு. மீசையத்தான் முறுக்கிக்கிட்டு கோவத்துடன் வராரு. கல்லும் முள்ளு பாத கடந்து கம்பீரமா வராரு. மங்கையெல்லாம் குலவ போடும் மங்களத்து சாமி, நம்ம குலத்தை எல்லாம் காத்திடுவாய் போத்தராஜா சாமி. மங்கையெல்லாம் குலவ போடும் மங்களத்து சாமி, நம்ம குலத்தை எல்லாம் காத்திடுவாய் போத்தராஜா சாமி. வராரையா வராரு போத்தராஜா வராரு. மங்களத்து தேருக்குள்ள வீரமுடன் வராரு.
நல்லாத்தூர் அம்மனுக்கு ஏன் இந்த பேர் வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, நல்லாத்தூர்னு சொல்லப்படுற ஊர்லேருந்து இந்த அம்மன் வந்ததா சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த கோயிலுடைய சிறப்பு அம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, குழந்தை வரம் இல்லாதவங்க இந்த கோயிலில் வந்து வேண்டிக்கிட்டு இங்கே கிடைக்கக்கூடிய பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டா அவங்களுக்கு வந்து குழந்தை வரம் கிடைப்பதாகவும் சொல்லப்படுது. அந்த பிரசாதத்தை கூட நம்ம கையில் வாங்காமல் மடியில் வாங்கி சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டா நம்மளுக்கு வந்து 1 அல்லது 2 ஆண்டுகளுக்குள்ளே குழந்தை வரம் கிடைக்கும்.
வராரு வராரு ஐயா வராரு, மங்களத்து போத்த ராஜா வராரு. வெள்ள நிற குதிரை ஏறி வராரு. வீர சாட்டையத்தை சுழட்டிக்கிட்டு வராரு. அண்டமெல்லாம் நடு நடுங்க, பிண்டமெல்லாம் கதி கலங்க. அண்டமெல்லாம் நடு நடுங்க, பிண்டமெல்லாம் கதி கலங்க. நம்ம ஊரை காத்திடும் காவல் சாமி வராரு. வராரையா வராரு, போத்த ராஜா வராரு. மங்களத்து தேருக்குள்ள வீரமுடன் வராரு. வராரையா வராரு, போத்த ராஜா வராரு.
திருவண்ணாமலை மாவட்டம் மங்கலம் கிராமத்தில் அமைந்திருக்கக்கூடிய போர் மன்னர் லிங்கேஸ்வரர் மற்றும் நல்லாத்தூர் அம்மன் திருக்கோவிலில் தான் நாம் இப்போ இருக்கோம். இங்கே வரக்கூடிய பக்தர்கள் அவங்கள வாழ்க்கையில் நடந்த மாற்றங்கள் மற்றும் அவங்க வாழ்க்கையில் நடந்த நல்ல விஷயங்கள் பற்றி அவங்களே சொல்கிறாங்க. வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எத்தனை வருஷமாக கோயிலுக்கு வந்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் பிறந்ததுலேருந்து இங்கே தான் இருக்கோம்.
பிறந்ததுலேருந்து வந்துட்டு இருக்கீங்களா?
இங்கே இருக்கோம்.
கோயிலுக்கு வந்ததால உங்க வாழ்க்கையில் நடந்த நல்ல விஷயத்தை பற்றி சொல்லுங்க.
நல்ல விஷயம்னா இங்கே வந்து ஆடி மாதம் அரக்கும்பம் போகிறது வழக்கம். அப்போ ஒரு 1000 பேர்லேருந்து ஒரு 2000 பேர் வருவாங்க. அதே மாதிரி மாசி மாதம் அது பிறந்த நாள் அஸ்த நட்சத்திரத்தன்னைக்கு 3 நாள் மகா கும்பம் போகிறது வழக்கம். அந்த கும்பத்தில் வந்து கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாத பெண்மணிகளுக்கு பிரசாதம் கொடுக்கறது வழக்கம். அது அந்த பிரசாதம் வாங்கி சாப்பிட்றவங்க கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். அன்றைக்கி வந்து ஒரு 1 லட்சம் பேர் கம்மியில்லாத வருவாங்க. அந்த தேர் அன்றைக்கி அஸ்த நட்சத்திரத்தில் தேர் ஊர்வலம் வரும். அன்றைக்கி 1 லட்சம் பேருக்கு கிட்டத்தட்ட வருவாங்க. மற்ற கலை நிகழ்ச்சியெல்லாம் நிறைய பண்ணுறோம் நாங்கள்.
நீங்க ஏதாச்சும் வேண்டிக்கிட்டு அது நடந்திருக்குங்களா?
நல்லாவே இருக்குமா. நாங்கள் எங்கள் குடும்பத்தில் நல்லாவே இருக்கோம். வேண்டுதல்
நீங்க என்ன வேண்டிக்கிட்டீங்க, என்ன அப்படியே நடந்திருக்கு?
எங்கள் குடும்பத்தில் நல்லா இருக்கணும், எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும், எல்லாமே சிறப்பாக இருக்கணும். நாங்கள் வேண்டிக்கணும். நாங்கள் நல்லாவே இருக்கோம். இந்த கோவிலுக்கு நாங்கள் மின்சாரம் வசதிகள்லாம் ஏற்கனவே நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த வேண்டுதல் முறைப்படி நாங்கள் நல்லாவே இருக்கோம்மா.
எத்தனை வருஷமா கோயிலுக்கு வந்துட்டு இருக்கீங்க?
நான் வந்து பிறந்த நாள்லேருந்து இந்த கோயிலுக்கு சாமி கும்பிட்டு வரேம்மா. எந்த குறையும் கிடையாது. மக்கள் வந்து லட்சம் பேருக்கு மேலே வந்து சாமி வேண்டுறாங்கம்மா. சாமிக்கு நல்லா அருள் கொடுக்குது. அவங்களும் நல்லா இருக்கிறாங்கம்மா. ஊர் நல்லா இருக்குது, மக்களும் நல்லா இருக்கிறாங்கம்மா.
நீங்க வேண்டிக்கிட்டது அப்படியே நடந்திருக்குங்களா?
வேண்டிக்கிறது நல்லா நல்லபடி நடக்குதும்மா.
என்ன வேண்டிக்கிட்டீங்க?
என்ன வேண்டினா குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த சாதம் கும்பசாமம் போகிற அன்றைக்கி சாதம் கொடுத்தாக்கா ஒரு வருஷத்தில் குழந்தை அவங்களுக்கு உருவாகுதும்மா. ரெண்டாவது நம்ம நினைக்கிற மனசு அருள் கொடுக்குறாரு போர்மண்ணை.
எத்தனை வருஷமா கோயிலுக்கு வந்துட்டு இருக்கீங்க?
எனக்கு வயசு வந்து 75 ஆகுது. நாங்கள் பிறந்ததுலேருந்தே இந்த ஊர் தான், இந்த சாமி தான் கும்பிட்றோம். எங்களுக்கு தேவையானது அந்த சாமி வேண்டிக்கிட்டாக்கா அது நிச்சயமாக நடக்குது. எனக்கு 3 பசங்க, எல்லாருமே நல்லா படிக்கணும், வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், அவங்களுக்கு நல்ல கல்யாணம் ஆகணும், மகப்பேறு நிறைய கிடைக்கணும் அப்படின்லாம் நிறைய வேண்டிக்கிட்டு இருக்கோம். எல்லா வேண்டுதலும் பலிக்குது. அதனால தான் நாங்கள் இந்த சாமியை விடாமல் கும்பிட்டு வரோம். இந்த சாமி வந்து பழைய பழம்பெரு சாமி. இதுக்கு வந்து எப்போ உற்பத்தி பண்ணாங்கன்றது காலக்கெடுன்னு எங்களால் சொல்ல முடியல. கிட்டத்தட்ட ஒரு 250 வருஷம் 300 வருஷத்துக்கு முன்னாடி செய்தது. அதுக்கப்புறம் இப்போ தான் இந்த தேரை வந்து நாங்கள் புதுசாக செய்து, இது புது தேர். இதில் வந்து பழசு எதுன்றது ஒன்று சின்ன ஆணி கூட பழசு கிடையாது. புதுசாக தேர் செய்து கும்பாபிஷேகம் பண்ணி தேர் ஊர்வலம் வந்தோம். இதில் என்னன்னாக்கா அந்த பிரசாதம் தான் ரொம்ப பிரசக்தி பெற்றது. மகப்பேறு இல்லாதவங்களுக்கு அந்த பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டா நிச்சயமாக மகப்பேறு கிடைக்குது. அவங்க அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் வந்து கோயிலுக்கு நிறைய செய்கிறாங்க. பொதுமக்கள் தொண்டு இதில் நிறைய கலந்துருக்குது. அதாவது நிர்வாகம் மட்டும் இல்லை, அறநிலைத்துறை மட்டும் இல்லை, பொதுமக்களுடைய பங்கு இதில் நிறைய இருக்குது. ஏன்னா அவங்க வேண்டுதெல்லாம் நிறைவேறுது. அதனால் பொதுமக்கள் நிறைய பேர் ரொம்ப தூரத்துலாம் வந்து வராங்க. சேலம், பண்ருட்டி, தருமபுரி, மேட்டூர், ஒகேனக்கல், பெங்களூரு, பாண்டிச்சேரி, அதாவது ரொம்ப தூரத்துலேருந்து இதுக்கு நிறைய பேர் பக்தர்கள் இருக்காங்க. நிறைய பேர் வராங்க, பொங்கல் வைக்கிறாங்க, கடா வெட்டுறாங்க, நிறைய வேண்டிக்கிறாங்க. வேண்டுதெல்லாம் நிறைய பலிக்குது. அதனால் இந்த சாமியை நாங்கள் சிறப்பாக கொண்டாடுறோம்.
திருவண்ணாமலை மாவட்டம் மங்கலம், போதரச்சா மங்கலம். நாங்கள் அம்மங்களோடையில் வசிக்கிறோம். எங்களுக்கு வந்து குலதெய்வம் இதுதான். நாங்கள் வந்து நல்லா சிறப்பாக இருக்கிறோம். இந்த வந்து 27 வருஷமாக இன்னும் அது கோயில் கட்டி இப்போதைக்கு புது தேர் செஞ்சுக்கிறோம்.
இந்த கோயில் அர்ச்சகர் நான். இங்கே வந்து வேண்டுதலுக்காக வந்து கர்நாடகா, ஆந்திரா, சீமகா, மைசூர், பாண்டிச்சேரி எல்லா இடத்துல இருந்து வந்து கிடா வெட்டுறாங்க. அவங்க வேண்டுதலை வந்து நிறைவேற்றுறாங்க. நல்லபடியாக போயிங்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது. எந்த நோய் நொடி இல்லாமல், எந்த குத்தம் குறை இல்லாமல் நல்லா வேண்டுதல் கரெக்டாக நிறைவேறிங்குது. அதே மாதிரி முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து 3 மகள், 3 பொன் குழந்தை. நான் கடுமையாக வேண்டி விரதம் இருந்து வேண்டி இப்போ தான் எனக்கு ஒரு ஆண் மகன் வாரிசு வந்திருக்கு. அது யார் கொடுத்ததுன்னா ஐயா கொடுத்தது தான், போர்மன்னன் லிங்கேஸ்வரர் கொடுத்தது தான். அவர் தான் முக்கியமாக கொடுத்தது. முக்கியமாக அடித்து சொல்ல போனால் போர்மன்னன் லிங்கேஸ்வரர் தான் கொடுத்தது. அந்த கடுமையான ஒரு விரதம் இருந்து வேண்டி கடைப்பிடிச்சோம்னா நல்லது நடக்கும், நன்மையாக இருக்கும்.
என் பேர் சின்னக்குட்டிமா. நாங்கள் கோயில் அச்சுக்கறி பாரம்பரியமாக எங்கள் பாட்டங்காலத்துலேருந்து இருக்கிறோம். இது வந்து ஆடி மாதம் வந்து அரைக்கும்பம் போடுவாங்க. அந்த பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டா புத்தனை இல்லாத பாக்கியத்துக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். அதுமாரி எத்தனையோ பேர் வந்துக்கிறாங்க, எத்தனையோ பேருக்கு பிறந்துக்குது. பிறந்தவங்களும் வந்து காணிக்கம் செலுத்திக்கிறாங்க, எந்த குறைபாடும் இல்லை. இது வந்து மாசி மாதம் அஸ்த நட்சத்திரத்தில் தேர் நடக்கும். இவர் வெளியே வருவார். 5 நாளைக்கு உற்சவம் நடக்கும். முதல் விநாயகர், அப்புறம் முருகர், பரிவார தேவர். பரிவார தேவருக்கு நடக்கிறன்னைக்கு பசுமலைன்னு ஒன்று இருக்குது. அங்கே போய் தான் வன்னிசி பொங்கல் வச்சுக்கின்னு அங்கே அருள்வாக்கு கேட்டுக்கின்னு தான் அப்புறம் இங்கே வந்து நாங்கள் பண்ணுறது மூணாம் நாள். அப்புறம் நாலாம் நாள் வந்து கும்பம். அது வந்து காளிமா கோயில் இருக்குது, அது பாரிமா. அங்கே வந்து சாமி வன்னி சேர்த்துக்கின்னு தான் வந்து இங்கே அருள்வாக்கு கேட்டு அது நிறைய கடை சாதம். அஞ்சாம் நாள் இவர் வெளியே வருவார். வெளியே வந்ததும் குறைஞ்சது ஒரு 50 கடை 100 கோழிக்கு மேலே பலி கொடுப்பாங்க பொது ஜனங்க. கொடுத்து அது ஒரு 6 மணிக்கெலாம் வெளியே வந்துட்டாருனாக்கா 8 மணி 9 மணி கூட ஆகிடும் உள்ளே வந்து மறுபடியும் சேர்றதுக்கு. இவர் எந்த ஒரு குறையும் இல்லை. மனுஷன் எல்லாம் ஜனத்தெல்லாம் என்ன ஒரு குறை இல்லாத நல்லபடியாக வச்சுங்கிறாரு.
வராரு வராரு ஐயன் வராரு, மங்களத்து போத்த ராஜா வராரு, வெள்ள நேர குதிரை ஏறி வராரு, வீர சட்டையத்தான் சுழட்டிக்கிட்டு வராரு. பாண்டவரின் பகை வர விரட்டிடவே வராரு, ஊரை சுத்தும் காத்து கருப்ப ஓட்டிடவே வராரு, மீசையத்தான் முறுக்கிக்கிட்டு கோவத்துடன் வராரு, கல்லும் முள்ளு பாத கடந்து கம்பீரமா வராரு. மங்கையெல்லாம் குலவ போடும் மங்களத்து சாமி, நம்ம குலத்தை எல்லாம் காத்திடுவாய் போத்தராஜா சாமி.
எத்தனை வருஷமா கோயிலுக்கு வந்துட்டு இருக்கீங்க?
எங்களது வந்து பரம்பரை பரம்பரையாக இருக்குது. முப்பாட்டம் தலைமுறையிலேருந்து பரம்பரை பரம்பரையாக பார்த்துன்னு வரோம்மா.
நீங்க ஏதாச்சும் கடவுள்கிட்ட வேண்டியிருக்கீங்களா, எனக்கு இது நடக்கணும் அப்படின்னு?
அப்பனுடைய பெருமை, அப்பன் பெருமை, அருளிங்கம், குருலிங்கம், சிவலிங்கம், போர்லிங்கம் நாலாவது யுகத்தில் போர்லிங்கமாக காட்சி தர்றார். அவருடைய பெருமை சொல்கிறதுக்கு எங்களால் முடியாது.
மகம் மாசி மகம் வருது இல்லைங்களா? மகம் பூரம் உத்திரம் அஸ்தத்தில் இவர் வீதி உலா வருவார். வேண்டிய ஜனத்துங்களும் வேண்டிய நல்ல எல்லாம் செய்கிறார். இதுமாரி நாலாவது யுகத்தில் நடக்குதுமா. அரிலிங்கம், குருலிங்கம், சிவலிங்கம், போர்லிங்கமாக இப்போ காட்சி தந்துன்னு இருக்கார் மக்களுக்கு.
எத்தனை வருஷமா கோயிலுக்கு வந்துட்டு இருக்கீங்க?
நான் பிறந்ததுலேருந்து இந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கிறேன். இது வந்து மாசி மாதம் திருவிழா நடக்குங்க இந்த கோயிலில், போர்மணி லிங்கேஸ்வரருக்கு. அதில் 5 நாள் திருவிழா. மொதல் திருவிழா வந்து எங்கள் பாட்டங்காலத்துலேருந்து நாங்கள் மொதல் திருவிழா வந்து அலங்காரம் பண்ணி சாமிக்கு நல்ல மாலைலாம் எடுத்துகிட்டு வந்து போட்டு சிறப்பாக செய்வோம். அப்போ நான் வேண்டிக்கிட்டேன் சாமிக்கிட்ட, எனக்கு ஒரு ஆண்மகன் பிறக்கணும்னு சொல்லிட்டுன்னு. அதேமாதிரி எனக்கு ஆண்மகன் பிறந்தான். அதுவும் அந்த சாமி வந்து மாசி மாதம் அஸ்த நட்சத்திரத்தில் தான் சாமி ஊர்வலம் வருவார். அதே அஸ்த நட்சத்திரத்தில் இவன் பிறந்திருக்கிறான். அது எனக்கு மிகப்பெரிய கொடுப்பினை. அதுக்காக நான் எவ்வளோ செஞ்சாலும் அந்த சாமிக்கு இது ஆகாது.
எத்தனை வருஷமா கோயிலுக்கு வந்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் பல தாத்தா காலத்துலேருந்து வந்துட்டு இருக்கிறோம் கோயிலுக்கு, எந்த குறையும் கிடையாது. அதே சமயத்தில் போர் மன்னனுக்கு வெளியிலேருந்து நிறைய பேர் வருவாங்க. 1 டன் மாலை 2 டன் மாலை பிரார்த்தனைக்காக போடுவாங்க. துணி வந்து நிறைய பேர் எடுத்தாந்து 8 முழம் வேஷ்டி 10 முழம் வேஷ்டி வாக்கு முழம் நிறைய பண்ணுவாங்க. துணி போடுறது மாலை போடுறது சாமிக்கே தெரியாது. அந்த அளவுக்கு மாலை போடுவாங்க. மாலை போட்டு சாமி கும்பிட்டு போவாங்க. அவங்களுக்கு நல்ல ஒரு அருள்வாக்கு கொடுக்கும். வந்ததை இது பண்ணிவிட்டு நல்லா சாமி கும்பிட்டு போவாங்க. நல்லா அவங்களுக்கு நல்லா அருள்வாக்கு கொடுப்பாரு போர் மன்னன்.
நாங்கள் பிறந்ததுலேருந்தே இது எங்களுக்கு காவல் தெய்வம். அதை வச்சு நான் பயன்படுத்திக்கிறேன். தலைமுறை தலைமுறையாகவே இருக்குது.
சாமி கிட்ட நீங்க ஏதாச்சும் வேண்டியிருக்கீங்களா? அது அப்படியே நடந்திருக்குங்களா?
சாமிக்கிட்ட வேண்டுதல் என்னென்னு கேட்டால், எனக்கு வந்து உடல்நிலை சரியில்லாத ஆரம்பிச்சு. அப்போ நான் ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது இவரை நான் என்ன நேரமும் வணங்கிட்டே இருப்பேன். அப்போ எனக்கு அவர் வந்து அருள் தந்தார். அந்த நோயிலேருந்து விலகி நல்லபடியாக நான் வீட்டுக்கு வந்துட்டேன். அதனால் எனக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் நல்லபடியாக காப்பாற்றுறாரு. கரை சேர்க்குறாரு, நல்லபடியாக வச்சுங்கிறாருமா.
எத்தனை வருஷமா கோயிலுக்கு வந்துட்டு இருக்கீங்க?
நான் பிறந்ததுலேருந்து இங்கே தான் செஞ்சுங்கிறோம்.
சாமி கிட்ட நீங்க ஏதாச்சும் வேண்டியிருக்கீங்களா? அது அப்படியே நடந்திருக்குங்களா?
எங்கள் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லைன்னு வேண்டியிருக்கேன். எங்கள் பொண்ணுக்கு உடம்பு நல்லாயிடுச்சு. இப்போ மாதிரி ஆயிங்கிறா.
ம்.
அதுக்கு நான் வந்து செஞ்சுங்கிறேங்க. எங்கள் அப்பா காலத்துலேருந்து எங்கள் தாத்தா காலத்துலேருந்து இந்த கோயில் வேலை செஞ்சுக்கிறோம்மா.
ம்.
அதுக்கு அந்த பணிவிடை வேலை செய்கிறது எங்கள் வேலை. எங்களுக்கும் ஒரு உரிமைக்காரு இதில் இந்த கோயிலுக்கு பங்கு. அதனால் வந்து வேலை செய்ய சொல்லி செஞ்சுங்கிறோம்.
ம்.
என் பொண்ணுக்கு தான் நான் பெராத்திக்கினேன். அந்த பெராத்தனையும் நிறைவேற்றி கொடுத்துங்கிறாரு. இன்னும் ஒரு பெராத்தனை வச்சுக்கிறேன். அது இன்னும் கொஞ்ச நாள் ஆகும் நிறைவேற. ஏற்றி கொடுக்குறேன்னு வாக்கு கொடுத்துக்கிறாரு ஒரு மண்ணை. அவர் வாக்கு கொடுத்தது நிறைவேற்றி கொடுத்தாருன்னா போதும்.
கோயில் எங்கள் பூர்வீகமே இங்கே தான், பக்கத்தில் தான் கிராமம், இங்கே தான் இருக்கிறோம். இருந்தாலும் இப்போ வந்து ஒரு இந்த போத்தராஜா கோயிலுக்காக நாங்கள் வந்து முஸ்லீமு தான், முஸ்லீம் இருந்தாலும் எல்லாத்திலையும் கலந்துக்குவோம். அதே போல் இந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகத்துக்காக நாங்கள் சமையல் செஞ்சோம். குறைஞ்சபட்சம் ஒரு 6000 7000 பேருக்கு சமையல் செஞ்சு போட்டோம்.
ஒரு 10,000 பேருக்கு மக்கள் தொகை இங்கே வந்தது கோயில் கும்பாபிஷேகத்துக்கு. அதே போல் திருப்பணி முடிஞ்ச உடனே கோயில் தேர் திருவிழா நடந்தது. அந்த தேர் திருவிழாவுக்கும் நாங்கள் வந்து வருஷம் வருஷம் ஒரு 5 நாள் 6 நாள் 7 நாள் சாப்பாடு செஞ்சு போட்டுருக்கோம். வர்றவங்க இங்கிருந்து இல்லை, வெளியில் பாண்டிச்சேரி, விழுப்புரம், சென்னை, பெங்களூர், சீமக்கா அந்த மாதிரி பல மக்கள் தொகையிலேருந்து வெளியிலேருந்து வராங்க. வந்து அவங்கவுங்க அவங்களால இயன்ற உதவியும் பண்ணுறாங்க. அவங்கவுங்க பிரார்த்தனை வேண்டுதல் பண்ணுறாங்க. வேண்டுதல் பண்ணிவிட்டு இங்கே கும்பம் நடக்கும். கும்பத்துக்கு வந்து நிறைய சாப்பாடெல்லாம் போட்டு நல்லா திருப்தியாக இது பண்ணுவாங்க. அதே போல் வந்து வந்த மக்கள் தொகைக்கும் நாங்கள் வந்து உபசரணை பரிவரணை முடிஞ்ச அளவு வரணும். வெளியூர்லேருந்து யார் வந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் தங்குற வசதியும் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு எங்கள் ஊர் தர்மகர்த்தா. அதே போல் தங்குற வசதி, சாப்பாட்டு வசதி, அவங்களுக்கு முடிஞ்ச உதவி என்னென்ன பண்ணோமோ எங்களால் பண்ண முடிஞ்சது நாங்கள் பண்ணோம். திருவிழா வந்து சிறப்பாக நடத்துகிறோம். இப்போ வந்து நான் 4-5 வருஷமாக நான் தான் இங்கே வந்து எல்லாமே கூட மாட செய்கிறேன். அதே போல் இந்த 48 நாள் பூஜைக்கும் வந்து சிறப்பாக செஞ்சாங்க. அதுலேயும் நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்ச உதவி, எங்களால் ஒரு பங்களிப்பு, எங்களுக்கும் ஒரு நாள் ஒதுக்கப்பட்டு எங்களுக்கும் ஒரு திருவிழா கொடுத்தாங்க. நாங்களும் அந்த மாதிரி திருவிழா நடத்தி கொடுத்தோம். சிறப்பாக இருக்கும் இந்த கோயிலை பொறுத்தளவு.
திருவண்ணாமலை மாவட்டம் மங்கலம் கிராமத்துல இருக்கக்கூடிய போர் மன்னர் லிங்கேஸ்வரர் மற்றும் நல்லாத்தூர் அம்மன் திருக்கோவிலுடைய அறங்காவலர் சிவகுமார் அவர்கள் வந்து இந்த கோவிலுடைய பழமையான வரலாறு மற்றும் இங்க நடக்கக்கூடிய பூஜைகள் பத்தி தெளிவா நம்மளுக்கு சொல்ல போறாரு. வாங்க அதை கேட்டுட்டு வரலாம்.
இந்த திருக்கோயிலை பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்தில் வந்தவாசி காஞ்சிபுரம் சாலையில் முக்கியமான பிரதான சாலையில் அமைஞ்சிருக்கு. இந்த திருக்கோயில் பார்த்திங்கன்னா பழமையான, ரொம்ப பழமையான கோயில். எங்களுக்கு தெரிஞ்சு வந்து ஒரு 7-8 தலைமுறைக்கு முன்னாடி வந்து ஒரு சிலை அமைப்பு. இந்த கோயில் சிலை அமைப்பு பார்த்திங்கன்னா உற்சவர் மூலவர் எல்லாமே ஒருவரே. வருஷத்தில் 364 நாளும் உற்சவ மூர்த்தி மூலவராக விற்றிருப்பார். ஒரு நாள் மட்டும் உற்சவ மூர்த்தியாக இந்த ஊரை வந்து சுற்றி வருவார், எல்லாருக்கும் அருள் பாலிப்பார். மாசி மகத்தில் மகம் கழிச்ச மூணாவது நாள் அஸ்த நட்சத்திரத்தில் இந்த திருவிழா நடக்கும். 5 நாள் உற்சவமாக நடக்கும். இது குழந்தை இல்லாதவங்களுக்கு, குழந்தை இல்லாத பெண்மணிங்களுக்கு பிரசாதம் வழங்கும். மடியில் வந்து பிரசாதம் வழங்கும். அந்த பிரசாதம் சாப்பிட்டுட்டு அடுத்தடுத்த ஆண்டுகள்லாம் அவங்களுக்கு வந்து குழந்தை கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைக்கும். அந்த குழந்தை பேர் கிடைச்ச பிறகு அவங்களால முடிஞ்ச அவங்க என்ன சாமிக்கு செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதை வேண்டிக்குவாங்க. இந்த கோயில் நம்ம பழைய தேர் பார்த்திங்கன்னா 193 வருஷம் இருந்ததுன்னு சொல்கிறாங்க, எங்களுக்கு தெரிஞ்ச வரலாற்றில் சொல்கிறாங்க. இப்போ நம்ம வந்து தேரை வந்து புதுசாக வடிவமைச்சிருக்கோம். இந்து சமய அறநிலைத்துறையினுடைய நிதி உதவிகளையும் அவங்க உதவியோடவும் இந்த தேரை வந்து நம்ம புதுசாக கட்டமைச்சிருக்கோம். இந்த தேர் பார்த்திங்கன்னா 50 லட்ச ரூபாய் செலவில் செஞ்சுருக்கோம். புதுசாக தேர் செஞ்சு வெள்ளோட்டம் நடத்தியிருக்கோம், கும்பாபிஷேகம் நடத்தியிருக்கோம். இந்த புது தேர் ஒரு வருஷம் ஒரு ரத உற்சவமும் நடத்தி முடிச்சிட்டோம். இந்த தேர் பார்த்திங்கன்னா இந்த சாமியோட வரலாறு பார்த்திங்கன்னா பழைய காலத்தில் சிவனும் பார்வதியும் தென் திசையை நோக்கி வரும்போது இங்கே வந்து ஓய்வு இருக்கும்போது பார்வதி வந்து கையால் ஒரு மணலை எடுத்து சிவலிங்கமாக வழிபடும் போது அந்த சிவலிங்கத்திலிருந்து தோன்றவர் தான் இங்கே சிவானந்தபுரின்னு ஒரு நகரம் உருவாச்சு. அந்த சிவலிங்கத்தோடு பிறந்தவர் இந்த போர்மன்ன லிங்கேஸ்வரர் வந்து தலையில் 3 லிங்கத்தோடு பிறந்தவர். இவர் ரொம்ப வலிமை வாய்ந்தவர். பஞ்சபாண்டவர்களுக்கு மகாபாரத போரில் இவர் தான் உதவி புரியணும்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் வந்து பெண் வேடமிட்டும் அர்ஜுனன் வந்து அவருக்கு மகளாகவும் வந்து இவரை வந்து என்னை என் பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திருமணம் செஞ்சு வைக்கிறேன்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் இவர்கிட்ட சொல்லி இந்த நகரத்தெல்லாம் எல்லாத்தையும் விட்டுட்டு வாங்க போங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் இட்டுட்டு போயிட்டு அதுக்கப்புறமா சுயரூபம் எடுத்து நீங்கள் எங்களுக்கு வந்து மகாபாரத போரில் எங்களுக்கு உதவி பண்ணணும், படைத்தளபதியாக தலைமையேற்று எங்கள் போரை வெற்றி பெற்று கொடுக்கணும்னு சொல்லிட்டு இவரும் படைத்தளபதியாக தலைமையேற்று மகாபாரத போர் 18 நாள் போரையும் வென்று கொடுத்த பிறகு பஞ்ச பாண்டவர்களோட தங்கை சங்கோதை அம்மால இவர் திருமணம் செஞ்சுட்டு இந்த ஊரை கட்டி காப்பாற்றி கொண்டு வராரு. அடுத்தது நீங்கள் பார்க்குறது நல்லாத்தூர் அம்மன். இதுக்கு நல்லாத்தூர் அம்மன் ஏன் பேர் வந்ததுன்னா, இந்த அம்மன் வந்து நல்லாத்தூர்லேருந்து இங்கே எடுத்துகிட்டு வந்து பூஜை பண்ணி இங்கே ஒரு ஊராக அமைச்ச பிறகு இதுக்கு நல்லாத்தூர் அம்மன் வந்திருக்கு. இப்போ நீங்கள் போர்மன் லிங்கேஸ்வரர் பார்த்தீங்க. அந்த போர்மன்ன லிங்கேஸ்வரர் பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கே வந்து நல்லாத்தூர் அம்மனுக்கு பூஜை பண்ணி புனஸ்காரம் பண்ணி எல்லா பூஜையும் சிறப்பாக செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம போர்மன்ன லிங்கேஸ்வரருக்கு போனோம். இங்கே பூஜை பண்ணிவிட்டு இங்கே சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மகா கும்பமும் விசேஷமும் ஆடி அறக்கும்பமும் நம்ம செய்வோம்.
வராரையா வராரு போத்த ராஜா வராரு, மங்களத்து தேருக்குள்ள வீரமுடன் வராரு. வராரு வராரு ஐயன் வராரு, மங்களத்து போத்த ராஜா வராரு. வெள்ள நிற குதிரை ஏறி வராரு, வீர சட்டையத்தான் சுழட்டிக்கிட்டு வராரு. அண்டமெல்லாம் நடு நடுங்க, பிண்டமெல்லாம் கதி கலங்க. அண்டமெல்லாம் நடு நடுங்க, பிண்டமெல்லாம் கதி கலங்க. நம்ம ஊரை காத்திடும் காவல் சாமி வராரு. வராரையா வராரு, போத்த ராஜா வராரு. மங்களத்து தேருக்குள்ள வீரமுடன் வராரு. வராரையா வராரு, போத்த ராஜா வராரு. மங்களத்து தேருக்குள்ள வீரமுடன் வராரு. வராரையா வராரு, போத்த ராஜா வராரு. மங்களத்து தேருக்குள்ள வீரமுடன் வராரு.
இன்றைய நிகழ்ச்சிக்காக திருவண்ணாமலை மாவட்டம் மங்கலம் கிராமத்துல இருக்கக்கூடிய போர் மன்னர் லிங்கேஸ்வரர் மற்றும் நல்லாத்தூர் அம்மன் திருக்கோயிலுக்கு தான் வந்திருந்தோம். அம்மனையும் லிங்கேஸ்வரரையுமே தரிசிச்சோம். அது மட்டும் இல்லாம இந்த கோயிலுடைய வரலாற்றையுமே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்பவே பிரமிப்பா இருந்தது. உங்களுக்கும் நேரம் கிடைக்கும் போது மறக்காம இந்த கோயிலை வந்து தரிசிச்சுட்டு போங்க. இதே போன்று மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.